இப்ப ஜாயிண்ட் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டினா குடும்பமா எல்லாரும் சேர்ந்து, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அம்மா அப்பா, அம்மா பையன், இல்ல குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து வாங்கின ப்ராப்பர்ட்டி எல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க. நிறைய கேசஸ்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருத்தர் சுயமா சம்பாதிச்சு வாங்கின சொத்தை வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனா குடும்ப சொத்துல இருந்து தான் வாங்கினது அப்படிங்கறத வந்து ப்ரூவ் பண்ணால் ஒழிய அந்த சொத்து அந்த கன்சர்ன் பர்சன் எப்படி வாங்கினாரு, அவருக்கு எப்படி வந்துச்சு, அந்த சொத்துல அவருக்கு என்ன உரிமை இருக்கு, எப்படி உரிமை இருக்குங்கிறத பொறுத்துதான் அது என்ன வகையான சொத்துன்னு டிக்ளேர் பண்ணுவாங்க.
2020லயே வினிதா சர்மா வர்சஸ் ராகேஷ் சர்மா அப்படிங்கிற வழக்குல Supreme Court 2005 amendment act வரதுக்கு முன்னாடில இருக்கிற சொத்துக்குமே பொண்ணுக்கு ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஸ்ட்ராங்கா எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க. இப்ப நான் சொன்ன மகன், மகள், வைஃப், அப்புறம் அம்மா, இது எல்லாமே வந்து அப்பா தானா வாங்கின சொத்துக்கு மட்டும்தான், அதாவது செல்ஃப் அக்வயர்ட் ப்ராப்பர்ட்டிக்கு மட்டும்தான் இது அப்ளை ஆகும். இப்ப இதுவே அவருக்கு வந்து அவரோட குடும்ப சொத்தா இருந்துச்சு அப்படின்னா அவரோட குடும்பத்துல அவருக்கு அந்த சொத்துல என்ன பங்கு இருக்கோ அந்த பங்குல இருந்து மட்டும்தான் நீங்க உரிமை கேட்க முடியும்.